நம்ம ஊர்லலாம் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, நாயும் பிழைக்குமா இந்த பிழைப்பு அப்படிங்கிறது போல, இன்னைக்கு மத்திய அரசாங்கம், அதாவது இந்திய ஒன்றிய அரசாங்கம் இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலை செய்வாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. வயநாட்டில் கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் தேதி ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அந்த நிலச்சரிவினுடைய காரணமாக முன்னூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. இன்று வரை இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல எங்க போனாங்க, என்ன ஆனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அப்படி இருக்கிற சூழ்நிலை அந்த கேரள அரசாங்கம் மத்திய ஒன்றிய அரசாங்கத்திட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிவாரணத் தொகையாக கேட்டு கடிதம் எழுதியிருந்தாங்க. மத்திய அரசு அதை கொடுத்துச்சா இல்ல அவங்களுக்கு பெரிய ஆப்பா வச்சுதா? அசுரனின் வணக்கம். வயநாடு நிலச்சரிவை யாராலையும் மறந்திருக்க முடியாது. கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. அதுல குறிப்பா இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல காணாம போயிட்டாங்க. இதுல முக்கால்வாசி பாதிக்கப்பட்டது தமிழர்கள் தான். அதிகமாக தமிழர்கள் வாழக்கூடிய பகுதியில தான் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. அதுல கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிராம மக்கள் எங்க போனாங்க அப்படிங்கிறது தெரியாமலே போயிருச்சு. ஜூலை முப்பதாம் தேதி நடந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு தொடர்ச்சியாக நிவாரணம் கேட்டு கேரள அரசாங்கம் மத்திய அரசை அறிவுறுத்திட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரம் கோடி எங்களுக்கு உடனே பேரிடர் மீட்பு நிதிக்கு கொடுங்க, இந்த மக்களை அங்கிருந்து நாங்கள் மீட்கணும் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. ஒன்றிய அரசாங்கம் ஏற்கனவே மாநில அரசாங்கம் செலவு செய்ய வேண்டிய பேரிடர் மீட்பு நிதி இருக்குது, அதுல இருந்து நீங்க இப்போதைக்கு எடுத்து செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாநில அரசும், கேரள மாநில அரசும் அங்க கம்யூனிஸ்ட் தான் ஆள்றாங்க. அவங்க வந்து நேரடியாக ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் நிவாரண நிதியை தொகையாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர்கள்ட்ட இருக்கிற நிதியை அவங்க பயன்படுத்திட்டாங்க. ஆனால் அதற்கு மேற்கொண்டு இதை தேசிய பேரிடராக அறிவிங்க, ஏன்னா இது முழுக்க இந்தியா முழுக்க இது ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவில் இதுவரைக்கும் இது போன்ற ஒரு நிலச்சரிவை யாரும் பார்த்ததில்லை. அதனால தேசிய பேரிடராக இதை அறிவிங்க. தேசிய பேரிடராக அறிவித்தால் தேசிய பேரிடர் மீட்பு நிதியிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் தொகை கிடைக்கும். அதை வச்சு இந்த நாட்டு மக்களை, கேரள மாநில மக்களை, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் கை தூக்கி விட்டுருவோம். அவங்களுக்கு வீடுகள் கட்டி தர்றது, இல்லை மாற்று ஏற்பாடுகள் செஞ்சு கொடுக்கறது, அவங்களுக்கான உணவு தேவை, இது எல்லாத்தையும் நாங்கள் சரி பண்ணிட முடியும். அவங்களுக்கான வாழ்வாதாரம், அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, இதெல்லாம் நாங்கள் மீட்டு உருவாக்கம் செய்ய முடியும் அப்படின்னு கேரள மாநில அரசாங்கம் கேட்டிருந்துச்சு. மத்திய ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க முடியல, அதாவது காசு வந்து உங்களுக்கு கொடுக்க மனசு வரல, காசு கொடுக்கறதுக்கு modi யால முடியாது, காசு கொடுக்கறதுக்கு அமித்ஷாவால முடியாது, காசு கொடுக்கறதுக்கு இந்த நிதி அமைச்சகம் அம்மையார் நிர்மலா சீதாராமனால முடியாது அப்படின்னா முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா யாருமே செய்யாத ஒரு கீழ்த்தரமான வேலையை இந்த ஒன்றிய அரசாங்கம் செஞ்சிருக்கு. முன்னூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாயை வந்து அவங்களுக்கு மாநில பேரிடர் மீட்பு நிதியாக கொடுத்ததுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி மூணு கோடியை பிடிச்சம் செஞ்சிருக்காங்க ஒன்றிய அரசாங்கம். அவங்க கேட்டது ரெண்டாயிரம் கோடி, நீங்கள் கொடுத்தது முன்னூத்தி எண்பத்தி எட்டு கோடி. அந்த முன்னூத்தி எண்பத்தி எட்டு கோடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கான நிதியாகத்தான் நீங்க கொடுத்துருக்கீங்க. மொத்தமாக முன்னூத்தி எண்பத்தெட்டு கோடி. அவங்க செலவு செஞ்சதே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட செலவு செஞ்சிருப்பாங்க. கேரள மாநில அரசாங்கம் அந்த மக்களை மீட்பதற்கு, அந்த மக்களுக்கு உணவு தேவை கொடுத்தது, இல்ல பாலம் அமைச்சது, இப்படி பல வேலைகளை கேரள மாநில அரசாங்கம் பணம் போட்டு செஞ்சிருக்கு. அது அவங்களுடைய மாநில பேரிடர் மீட்பு நிதியில அவங்க சம்பாதிச்ச காசுல அவங்கள்ட்ட இருக்க நிதியில இருந்து தான் கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட ரெண்டாயிரம் கோடி. இந்தியாங்கிறது ஒரு தேசம்ங்கிறீங்க, இந்தியாங்கிறது ஒரு ஒருமைப்பாடு மிக்க தேசம். இங்கே வந்து யார் பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக இந்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து உதவும். அதுவும் modi வந்து உங்க வீட்டு புள்ள மாதிரி, அவர் வந்து இந்த நாட்டுக்கான புள்ள, அவர்கிட்ட நீங்க என்ன கஷ்டம்னு கேட்டாலும் உடனடியாக காசை வாரி வழங்கிடுவாரு, அவர் பெரிய பாரிவள்ளல் பரம்பரை அப்படின்னு பேசுனீங்களே, ஏன் அந்த நிதியை கொடுக்கல? அந்த முன்னூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதியிலையும் நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன காரணத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்க போனா அப்பதான் தெரியுது, அந்த வயநாடு நிலச்சரிவு வந்த பொழுது அவர்களை காப்பாற்றுவதற்கு, அந்த மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு, ஏன்னா அவங்க கேரள மாநிலத்தவர், அவர் மத்திய ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஒத்த ரூபா வரி கூட செலுத்தல, மாநில அரசு தான் முழு வரியையும் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கு. மத்திய அரசுல அந்த மா நாட்டு மக்கள் வந்து வாக்கு செலுத்தி அதிகாரத்துக்கு அனுப்பல, மத்திய அரசுக்கு வந்து அவங்க கொஞ்சம் கூட ஒத்த பைசா காசு கூட வரியாக கட்டினதில்லை. அப்படிப்பட்ட மக்கள் அங்க இருந்தவங்கள மீட்கிறதுக்கு இந்திய ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர் வருது. அந்த ராணுவ ஹெலிகாப்டர்ல மீட்டதுக்கு நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் பில்லை போட்டிருக்காங்க இந்த ஒன்றிய பைத்தியங்கள். இவங்கள்ட்ட பார்த்து நம்ம என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? தமிழ்நாட்டு மக்களையும் அப்படித்தான் நடத்துறாங்க, பக்கத்தில் இருக்கிற கேரள மாநில மக்களையும் அப்படித்தான் நடத்துறாங்க. ஆனால் இந்தியாங்கிறது ஒரே நாடு, நீங்கள் ஒருமைப்பாடு மிக்க தேசமாக இருக்கணும் அப்படிங்கிற எப்படி இருக்க முடியும்? என் வீட்டு இளவுக்கு அழுவ வந்து என்னை மீட்க வந்துட்டு நான் த புயலில் தத்தளிக்கிறேன், மண் சரிவில் தத்தளிக்கிறேன், வெள்ளத்தில் தத்தளிக்கிறேன், தத்தளிக்கிறவரை காப்பாற்ற வந்துட்டு அதுக்கு பில்லு போட்டினா நீலாம் மனுஷன் தானா? ஒரு நாய் கூட இந்த வேலையை செய்யுமா அப்படின்னா செய்யாது. அந்த சமயத்தில் வயநாடு அந்த நிலச்சரிவு சமயத்தில் ஒரு காட்சி ஒன்று வெளிவந்துச்சு. ஒரு பாட்டி, ஒரு பேத்தி, அதுக்கு பக்கத்தில் ஒரு யானை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அந்த யானைக்கு இருந்த மனிதாபிமானம் கூட இந்த ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு இல்லை. அப்படிங்கும் பொழுது இவங்களெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரியல. ஏண்டா காப்பாத்துறது இந்தியனை தான் நீ காப்பாத்திருக்க, அவனும் ஒரு இந்திய பிரஜை தான், அவன் கட்டின வரிப்பணம் இருக்கு, அவன் வாக்கு செலுத்திருக்கான் உனக்கு, அவனுக்கு உனக்கு வட்டி செலுத்தி இருக்கிறான், வரி செலுத்தி இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நீ அவனை மீட்க வந்ததுக்கு நீ நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் பில்லு போடுற அப்படின்னா ஏன் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியில காசே இல்லையா? இல்ல பேரிடர் மீட்பு நிதியில காசே இல்லையா? இல்ல உங்கள்கிட்ட எதுக்குமே காசு இல்லைன்னா எதுக்கு இவ்வளவு பெரிய நாடு, எதுக்கு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, எதுக்கு ஒரு நிதி அமைச்சகம், அந்த நிதி அமைச்சகத்துக்கு ஊர்கா மாமி, எதுக்கு இவங்கெல்லாம் வச்சிருக்கீங்க? பேரிடர் மீட்புக்கு வந்துட்டு அதுல காசு போடுறாங்க. அதான் இந்த ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க இல்ல, டேய் அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்துடுறா, பொணத்து தலையில இருக்கிற காசை கூட திருடி தின்றுவான்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுபோல நாங்கள் செத்த பிறகு அந்த பாடியை எடுக்க வந்ததுக்கு அதுக்கு நீ காசு போடுற அப்படின்னா உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறது ஏதாவது இருக்கா? ஒக்கி புயல்ல இப்படிதான் நாங்கள் பாதிக்கப்பட்டோம், வர்தா புயல்ல பாதிக்கப்பட்டோம், தானே புயல்ல பாதிக்கப்பட்டோம். அப்போ குறிப்பாக அந்த ஒக்கி புயல் வந்தப்போ கடலுக்குள்ள ஆயிரம் மீனவர்கள் போய் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள மீட்கிறதுக்கு இந்த இந்திய ராணுவத்தினுடைய ஹெலிகாப்டரை அனுப்புங்கன்னு கேட்டோம். அன்னைக்கு இதே நிர்மலா சீதாராமன் அவங்க தான் இதுல இருந்தாங்க, அவங்க அமைச்சராக இருந்தப்போ அவங்க சொன்னாங்க, இரவு நேரங்களில் வந்து விமானத்தில் போய் தேட முடியாது. ஏன்னா இரவு நேரங்களில் கண்ணு தெரியாது. ஏன்னா இந்த அம்மா வந்து முழுக்க முழுக்க இந்த மூணு மூளை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மூணு மூளை மிக்க நபர் அம்மையார் நிர்மலா சீதாராமன். அந்த டைம்ல எங்க ஆயிரம் மீனவர்களை காப்பாற்றுவதற்கு வக்கில் அந்த ஹெலிகாப்டருக்கு அன்னைக்கு வந்து நீங்க மீட்கிறதுக்கு வரல, இரவு நேரத்தில் கண்ணு தெரியாது நீங்க. அதே போல குரங்கணி காட்டுத்தீ, குரங்கணி காட்டுக்குள்ள ஒரு நாற்பத்தி ஒன்பது பேர் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள வந்து மீளுங்க, இந்த மாதிரி காடே பற்றி எரியுது, அவங்களுடைய நிலைமை என்னங்கிறது தெரியல, உடனடியாக வந்து அவங்கள மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அன்னைக்கும் இதே பதில் தான் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. இரவு நேரங்களில் போய் நாங்கள் எப்படிங்க கண்ணு தெரியாமல் அந்த நாற்பத்தொன்பது பேரை காப்பாத்துறதுன்னு அந்த நாற்பத்தொன்பது பேரை கைவிட்டாங்க. இப்படி எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டு மக்களையா அல்லது கேரள மக்களையா இப்படி பாகுபாடோட பார்க்குறீங்க. இதே உத்தரப்பிரதேசம் நடந்திருந்தா, இதே மகாராஷ்டிராவில் நடந்திருந்தா, இதே பிஜேபி ஆளக்கூடிய ஏதோ ஒரு மாநிலத்தில் நடந்திருந்தா இப்படி தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் பேரிடர் மீட்பு செஞ்சீங்கன்னா அதில் நூற்றம்பது மூணு கோடி ரூபா பில்லு போடுவீங்களா? கேட்ட காசை கொடுக்கல, கொடுக்குற காசுலையும் இப்படி பிச்சை எடுத்து பொழைக்கிறீங்களே, உண்மையிலுமே உங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறது இருக்கா இல்லையா? நீங்கள் இங்கே வந்து இரவுல கண்ணு தெரியாது. அதே மாதிரி குரங்கணி காட்டுத்தீ விபத்து அங்கே வந்து இரவுல கண்ணு தெரியாது. ஆனால் இரவு நேரத்தில் பாகிஸ்தான் பார்டருக்குள்ளே போய் நாலு மணிக்கு விடிய காலையில் நாலு மணிக்கு இருட்டில் போய் பாம்பு மட்டும் போட்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அழித்து விட்டார்கள், பாகிஸ்தான் முகாமை அழித்து விட்டார்கள் அப்படின்னு பேசுவீங்க. அப்போ மட்டும் ப எப்படி இரவுல கண்ணு தெரியும்? அப்போ அங்கே போனால் பகலில் தான் போகணும், அப்போ இங்கே போனாலும் பகல் தான் போகணும். இப்போ நாளைக்கு ஐயா மோடிக்கோ இல்லை ஐயா modi குடும்பத்துக்கோ அல்லது modi சார்ந்தவர்களுக்கோ அவங்க உறவினர்களுக்கோ, ஏன் குஜராத்திலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, இரவு நேரத்தில் மண் சரிவு ஏற்படுது, நிலச்சரிவு ஏற்படுது. அப்போ போய் இல்லை இல்லைங்க நான் காலையில தான் வந்து நாங்கள் மீட்பேன், நைட்டில் வந்து எங்களுக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லுவீங்களா? நைட்டில் வந்து காக்காவுக்கு நைட்டில் கண்ணு தெரியாதும்பாங்க, ஆந்தைக்கு நைட்டில் மட்டும்தான் கண்ணு தெரியும்பாங்க. நீங்கள் எந்த ரகங்கிறத நீங்களே சொல்லுங்க. நாட்டு மக்கள் கஷ்டப்படுறான், துன்பப்படுறான், அவனை மீட்கிற இடத்துல நீ போய் அதுலேயும் காசு பார்க்குறேன்னா இப்படி கல்லா கட்டி நீங்கள் என்னதான் பண்ணுவீங்க? ஒன்றிய அரசாங்கத்திற்கு தனி வருவாயின்னு ஒன்றுமே இல்லை. மாநில அரசாங்கங்கள் கொடுக்குற வரியில தான் இந்த ஒன்றிய அரசாங்கம் நடத்துது. அதில் தான் நீங்கள் வந்து பிரித்து ராணுவத்துக்கு இவ்வளவு, பேரிடர் மீட்புக்கு இவ்வளவு, அதுவும் எங்கள் காசு தான். நீங்க பேரிடர் மீட்பு என்னமோ ஐயா modi அவர்கள் குஜராத்தில் போய் ரயில்வே ஸ்டேஷன்ல மறுபடியும் டீ வித்து பத்து லட்சம் ரூபா கோட்டை பத்து கோடி ரூபா கோட்டை கோட்டை போட்டுக்கிட்டு அங்க நின்று சாய் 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 தே சாய் தேதோ சாய் தேதோ அப்படின்னு சொல்லி என்னமோ modi என்னமோ டீ வித்து கொண்டு வந்து கொடுக்குற காசு மாதிரி, அம்மையார் நிர்மலா சீதாராமன் போய் டெல்லி மார்க்கெட்டில் உட்காந்து ஊர்கா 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 மாங்காய் ஊர்கா தேங்காய் ஊர்கா அப்படின்னு சொல்லி ஊர்கா வித்து கொடுக்குற காசு மாதிரியும், இந்த இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு அந்த அமித்ஷா, அவர் போய் என்னமோ அங்கே உத்தரப்பிரதேசத்தில் போய் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே உள்ளே போய் இந்த லட்டு விற்று ஜிலேபி விற்று பூந்தி விற்று கொடுக்குற காசு இல்லை. நாங்கள் பேரிடர் மீட்புக்கு எங்களுடைய வரி பணத்தை நாங்கள் செலுத்தியிருக்கோம். அந்த வரி பணத்தில் இருந்து தான் நீங்கள் பேரிடர் மீட்புக்கு தனியாக ஒரு நிதி வைக்கிறீங்க. அந்த பேரிடர் மீட்புலையும் மாநில பேரிடர் மீட்பு நிதி இருக்குது, மத்திய ஒன்றிய பேரிடர் மீட்பு நிதி இருக்குது, தேசிய பேரிடர் மீட்பு நிதி, அந்த நிதி இருக்குது. இந்த ரெண்டு நிதியும் எங்களுது தான். அது என்னமோ உங்க கையில வந்துட்டதுனால உங்க காசுங்கன்னு நினைச்சுக்கிட்டு மாநில அரசு கேட்கும் பொழுது அறிவிக்காம, மாநில அரசு கேட்கும்போது விடுவிக்காம இப்படி எத்தனை காலத்துக்கு வஞ்சிப்பீங்க? தமிழ்நாட்டில் புயல் வந்துருச்சு, ஐயாயிரம் கோடி வேணும் எங்களுக்கு.
நிவாரணமாக வேணும் அப்படின்னா ஐநூறு கோடி கொடுக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் அதே ஐநூறு கோடி கேட்டானா அவனுக்கு ஐயாயிரம் கோடியை தூக்கி கொடுக்கிறது. யார் வீட்டு காசை எவன்டா எடுத்து திங்கிறது? எவன் அப்பம் வீட்டு சொத்தை எவன் கூறு போட்டு பங்கு போட்டு நீங்க பாட்டு அதை அதை தள்ளி கொடுப்பீங்க? அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அஞ்சு ரூபா கேட்டால் ஐம்பது ரூபாயா தூக்கி போடுறது. நான் அவங்க ஆளாத மாநிலங்கள், அவர்களுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கிற மாநிலங்கள் நாங்கள் நிதி கேட்டால் பிச்சை போடுற மாதிரி போடுறது. யார் வீட்டுக்கு யார் பிச்சை போடுறது? நீ யார் முதல்ல எங்களுக்கு படி அளக்கிறதுக்கு? நாங்கள் படி அளக்கிற காசுல தான் இன்னைக்கு ஒன்றிய அரசாங்கம் வளர்ந்துகிட்டு இருக்கு, ஒன்றிய அரசாங்கம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுல தான் modi கோட்டு போடுறாரு, அதுல தான் modi சோறு திங்கிறாரு, அதுல தான் modi டீ குடிக்கிறாரு. நாங்க போடுற காசுல தான் சம்பளம் வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் வீட்டில் உழவேகுது. நாங்க காசு கொடுக்கல, மாநிலங்கள் இங்க காசு கொடுக்கல அப்படின்னா ஒன்றிய அரசாங்கம் போய் நாடு முழுக்க உலகம் முழுக்க இருக்கிற எல்லா இன்வெஸ்டர்ட்டையும் போய் பிச்சை தான் எடுக்கணும். அந்த நிலைமைக்கு நீங்க போயிடாதீங்க. ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்கான்னா பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிக்கணுங்க, அதுதாங்க அறம். இந்த அடிப்படை அறம் கூட இல்லாம அந்த அறத்துக்கு எதிராக செயல்படுற நீங்கள் எல்லாம் உண்மையிலுமே இங்கு பிறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இதுதான் ராமர் சொல்லி கொடுத்தாரா? இதுதான் உங்களுடைய தசரதன் சொல்லி கொடுத்தாரா? இதுதான் உங்களுடைய தெய்வங்கள், நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் இதை தான் சொல்லி கொடுத்தாங்களா? ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, துன்பத்தில் இருக்கும் பொழுது அவன்கிட்ட எவ்வளவு அடிச்சு பறிக்க முடியுமோ அவ்வளவு அடிச்சு பறிச்சு, இதுதான் உங்கள் தெய்வங்கள், உங்கள் வழிபடுகின்ற தெய்வங்கள் சொல்லி கொடுத்ததா? இப்படி அறம் சார்ந்து நடக்காம அறத்துக்கு எதிராக நடக்கிறீங்கல்ல, நீங்கள்லாம் இங்க இல்ல, கைபர் போலான் கணவாய் வழியா உள்ள வந்தவங்களா தான் இருப்பீங்க. அப்படி வந்தவனுக்கு தான், அந்த மாட்டு சாணி திங்கிறவனுக்கு தான், மாட்டு மூத்திரம் குடிக்கிறவனுக்கு தான் இந்த மாதிரி மூளை எல்லாம் வரும். ஒருத்தன்ட்ட காசை பிடுங்கிட்டு போறது, அவனை ஏமாத்துறது, அவனை தொடர்ச்சியாக வ- வஞ்சிப்பது, அவனுக்கு தேவையான நிதியை கொடுக்காம புறக்கணிப்பது, அவனுக்கு தேவையான உரிமையை கொடுக்காம புறக்கணிப்பது, அவனுக்கான எந்த வசதியும் செஞ்சு கொடுக்காம அவனை அடிமை போல நடத்துவது, இந்த வேலையெல்லாம் அங்கிருந்து வந்தவங்க தான் செய்வாங்க. அதனால இனிமேலாவது திருத்திக்கங்க. ஏன்னா இது யாருக்கு வேணாலும் வரலாம், இந்தியா முழுக்க எந்த மாநிலத்துக்கு வேணாலும் எந்த பாதிப்பு வேணாலும் வரலாம். ஏன்னா நீங்கள் இயற்கை சூழலை அடைச்சிட்டீங்க, மொத்தமாக எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்ணிட்டீங்க. இன்னைக்கு காடுகள் காடுகளாக இல்லை, மலைகள் மலைகளாக இல்லை, எல்லாத்தையும் சுக்கு நூறாக உடைச்சு எறிகிறீங்க. இந்தியா முழுக்க காடுகளை அழிப்பதற்கான திட்டத்தை ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னு போடுறீங்க. இப்படி போட்டு இயற்கைக்கு மாறாக நீங்க நடந்துகிட்டு இருக்கீங்க. இயற்கை யாரை வேணாலும் வச்சு செய்யும். நாளைக்கு குஜராத்தை வச்சு செய்யும், இல்லை மகாராஷ்டிரா வச்சு செய்யும், உத்தரப்பிரதேச வச்சு செய்யும், பீகாரை வச்சு செய்யும். எந்த மாநிலமாக இருந்தாலும் இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்கவே எந்த தாக்கம் வேணாலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உலக வெப்பமயமாகுது அதிகமாயிட்டே போகுது. அப்ப எது வேணாலும் நடக்கும். இதுதான் நம்மாழ்வார் அவர்கள் சொன்னது. இனிமே வந்து பருவமழையெல்லாம் கிடையாது, புயல் மழை மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல புயல் மழை யாரை வேணாலும் தாக்கும். அப்படி தாக்கும் பொழுது உங்களுக்கும் கை கொடுக்கணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு நீங்க முதல்ல கை கொடுங்க.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.